ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் சொன்னாலும் அதை செய்யக்கூடிய ஆற்றல் மிக்க நம்முடைய இந்த விழுப்புரம் மாவட்டத்தினுடைய தலைவரும் என்னுடைய அருமை நண்பருமான திரு சிவகுமார் அவர்கள் இன்றைக்கு சிறப்பான முறையிலே ஒரு கூட்டத்தை இங்கே மண்டல கூட்டமாக ஏற்பாடு செய்து மிக சிறப்பான முறையில் நடத்தி கொண்டிருக்கின்றார். அவருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல இந்த மண்டல கூட்டத்தை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த மண்டலத்தினுடைய செயலாளர் அருமை சகோதரர் மயிலாப்பூரான் அவர்களே, இந்த மண்டலத்திற்கு மிகப்பெரிய ஒரு தூண்களாக இந்த மண்டலத்தினுடைய அத்துணை பெருமைகளையும் ஒவ்வொரு மாவட்டத்திலும் இருந்து அதை கட்டி காத்து இன்றைக்கு இந்த மண்டலம் சிறப்பாக செயல்படுவதற்கு ஏதுவாக செயலாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த மண்டலம் உள்ளடக்கிய திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர் மாவட்டம் என்னுடைய தலைவர்கள் உள்ளிட்ட அனைத்து நிர்வாகிகளை, மாநில சங்கத்தினுடைய செயற்குழு, பொதுக்குழு உறுப்பினர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது இனிய மாலை வணக்கத்தை தெரிவிப்பதில் பெருமை அடைகிறேன். மீடியா நம்முடைய மாநில சங்கத்தின் சார்பாக நடைபெறக்கூடிய டிஜி மீடியா 2025 சர்வதேச தொழில்நுட்ப கண்காட்சியானது மிக சிறப்பான முறையில் இன்றைக்கு முன்னேற்பாடுகளை எல்லாம் செய்து உங்களை எல்லாம் வரவேற்று உங்களை எல்லாம் அங்கே மிகப்பெரிய ஒரு விழாவிலே பங்கேற்கக்கூடிய ஒரு நல்லதொரு நிகழ்வுகளாக அந்த முன்னேற்பாடுகளோடு நடந்து கொண்டிருக்கின்றது. அதனுடைய ஒரு விளக்க கூட்டமாகவும் அங்கே என்னென்ன முன்னேற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கின்றது, என்னென்ன நிகழ்ச்சி நிரல்கள் அங்கே செய்யப்பட்டிருக்கின்றது என்பதையெல்லாம் உங்களுக்கு சுட்டிக்காட்டி நீங்கள் அதன் மூலமாக உங்களுடைய மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அத்தனை உறுப்பினர்களுக்கும் இந்த செய்திகளை கொண்டு சென்று சேர்க்க வேண்டும் என்பதன் அடிப்படையில் இது மண்டல கூட்டமாக நடந்தேறிக் கொண்டிருக்கின்றது. கடந்த முறை நம்ம ஒத்திவைக்கப்பட்ட அந்த டிஜி மீடியா 2024 ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கிளை சங்கங்கள் வாயிலாக ஒவ்வொரு கிளை சங்கத்துக்கும் சென்று உங்களை எல்லாம் சந்தித்து வரவேற்று மிகப்பெரிய ஒரு அதை சக்சஸ் பண்ணலான்ற ஒரு நினைவுகளோடு அது கடந்தது. ஆனால் இயற்கை சீற்றத்தின் காரணமாக இன்றைக்கு வருகின்ற மே 9, 10, 11 தேதிகளில் அது மாற்றம் செய்யப்பட்டு இன்றைக்கு சிறப்பான முறையில் அதற்கான ஏற்பாடுகளை எல்லாம் செய்து வருகின்றோம். இது அனைத்தும் தாங்கள் அறிந்தது. உங்களுக்கு தெரியும், நம்ம எப்போதுமே இந்த ஒரு மாநில சங்கம் 2011, 2012, அதற்கப்புறம் நீண்ட நெடிய ஒரு கேப்பு 2022, 23, இப்போ 2025 ஐந்தாவது முறையாக இந்த சர்வதேச கண்காட்சியை நம்ம நடத்தியிருக்கோம். அதன் மூலமாக உங்களுக்கு தெரியும், ஏன்னா நிறைய, ஏன்னா நம்ம ட்ரேட் சென்டர் அப்போ அந்த சென்னை வர்த்தக மையத்தில் கால் தடம் பதிக்காத புகைப்பட கலைஞர்களே இருக்க மாட்டார்கள் எனக்கு தெரிஞ்சு. எல்லாரும் அதுக்குள்ளே நம்ம போயிருப்போம், வந்திருப்போம். பல்வேறு வேலைகளுக்காக நம்முடைய விருப்பங்களுக்காக அங்கே போய் பொருட்கள் வாங்கியிருப்போம் கண்காட்சியில். ஆனால் சங்கங்கள் நடத்துகின்ற ஒரு கண்காட்சிக்கும் மற்ற நிறுவனங்கள் நடத்துகின்ற கண்காட்சிக்கும் ஒரு மிகப்பெரிய வித்தியாசத்தை நீங்கள் கடந்த காலங்களிலே உணர்ந்திருப்பீர்கள். என்ன தெரியும்னா, ஒரு சாதாரண ஒரு தண்ணி பாட்டில் அங்கே போய் வாங்கணும்னா கூட அதுக்கு நம்ம 50 ரூபா, 20 ரூபா தண்ணி பாட்டில் 50 ரூபா கொடுத்து வாங்கி தான் நம்ம பழக்கப்பட்டோம். ஆனால் என்றைக்கு டிவிபியை அதற்குள்ளே நுழைந்து நம்ம எக்ஸ்போ நடத்துகிறோமோ அன்னையிலிருந்து இன்றைய வரை நம்ம அந்த சுத்திகரிக்கப்பட்ட தண்ணீரை கூட நம்ம கட்டணம் இல்லாமல் தான் நம்ம வழங்கியிருக்கிறோம் எல்லாருக்கும்.
அதே போல நம்ம உடைமைகளை நம்ம பாதுகாத்து வைத்துக் கொள்ளக்கூடிய அரங்கத்திலே, ஏன்னா அந்த அரங்கத்துல ஒரு சின்ன சதுரடி கூட காசு தான், எதுவும் சும்மா கிடையாது. உங்களுக்கு தெரியும், ட்ரேட் சென்டரை பொறுத்த வரைக்கும் ஒரு சிறிய ஒரு சதுரடி கூட அதுக்கு கூட பணம் தான் கட்டணும் நம்ம. அதையெல்லாம் தவிர்த்து நம்ம மக்கள் நம்ம அவங்களுடைய உடைமைகளை எடுத்துக்கொண்டு சிரமங்களுக்கு மத்தியில் அவர்கள் அந்த பொருட்களை வாங்குகின்ற ஒரு நிகழ்வுகள் இருக்கக்கூடாது என்றதன் காரணமாக அங்கேயே அவங்க பொருட்களை பாதுகாத்து வைக்கக்கூடிய ஒரு கிளாக் ரூம் ஃபெசிலிட்டி ரெடி பண்ணியிருக்கிறோம். அதே போல நம்ம வாங்கக்கூடிய பொருட்களை நம்ம வந்து அங்கேயே எந்த விதமான சிரமங்களுக்கும் ஆளாகாமல் அங்கேயே பொருட்களை வந்து நம்ம பார்சல் சர்வீஸ் செய்து கொள்ளக்கூடிய பார்சல் சர்வீஸ் வசதிகளும் அங்கே செய்யப்பட்டிருக்கின்றது. அங்கே வாங்கக்கூடிய பொருளை நம்ம அங்கேயே பார்சல் பண்ணிக்கலாம். அதே மாதிரி அங்கேயே மொபைல் ஏடிஎம்ல இருந்து எல்லாமே நம்ம வந்து அதை பார்த்து பார்த்து செஞ்சிருக்கிறோம். நம்முடைய மண்டல செயலாளர் அருமை சகோதரர் மயிலாபுரான் அவர்கள் ஏற்கனவே அவர் பேசும்போது சொன்னார், மற்ற இடத்துலலாம் மண்டல கூட்டம் முடிஞ்சிருச்சு, நம்ம மண்டலம் தான் கடைசின்னு. அப்படி இல்லை, ஆக்சுவலாக இதுக்கு காரணமாகத்தான் நம்ம இதை கடைசியாக வச்சோம். ஏன்னா எனக்கு தெரிந்து இந்த டிஜி மீடியாவை வெற்றி பெற வைக்கின்ற ஒரு சில மண்டலங்கள் அப்படின்னா மண்டலம் 1 மண்டலம் 2 நினைச்சாதான் இந்த டிஜி மீடியாவை ஒரு மாபெரும் வெற்றியை நோக்கி கொண்டு செல்ல முடியும். அதுல மாற்று கருத்து இல்லை. மற்றவங்கெல்லாம் தொலை தூரத்தில் இருக்கிறாங்க, அவங்க ஏதாவது ஒரு நாள் அப்படிதான் பிளான் பண்ணுவாங்க. ஆனால் நம்மலாம் மிக அருகாமையில், சென்னையினுடைய ஒரு அருகாமையில் இருக்கக்கூடிய மாவட்டங்கள்ன்றனால நம்ம அதிக அளவில் ஆட்களை கொண்டு வந்து அதை நம்ம வந்து சக்சஸ் பண்ணக்கூடிய ஒரு மண்டலம் அப்படின்னா அது மண்டலம் 1 மண்டலம் 2 தான். அதனால தான் ரெண்டையுமே மிக அருகாமையில் அந்த மே 9, 10, 11 தேதிகளுக்கு மிக அருகாமையில் அதை வைக்கணும். அப்பதான் அவங்களுக்கு ஒரு அவேர்னஸ், அது ரொம்ப நாள் ஆச்சுன்னா மறந்துடுவாங்க. அது அருகாமை தேதிகளில் வைக்கலாம்னு சொல்லி தான் இன்றைக்கு காலையில திருவள்ளூர்ல மண்டலம் 1 மண்டல கூட்டமும், இன்னைக்கு மாலையில மண்டலம் 2 மண்டல கூட்டம் இங்கே விழுப்புரத்திலும் மிக சிறப்பான முறையில் நடந்து கொண்டிருக்கின்றது. எனவே இவ்வளவு பெரிய விஷயங்கள் இதையெல்லாம் தாண்டி உங்களுக்கெல்லாம் தெரியும், நம்ம யாரெல்லாம் இங்கே வந்து நம்ம சங்கத்தின் சார்பாக நம்ம மக்களை நம்ம கொண்டு வரோமோ, அவங்களுக்கு எல்லாருக்கும் கூட்டிட்டு வரோமோ, அவங்களுக்கெல்லாம் காலையில வந்தோம் அப்படின்னா அங்கே ரெஃப்ரெஷ் பண்றதுக்கு உண்டான மண்டபங்கள் நம்ம ஏற்கனவே நம்ம பண்ணியிருக்கிறோம். அது அப்படியே தொடருது. வர்றவங்க எல்லாருமே அங்கே கட்டணம் இல்லாத மண்டபம் அவங்களுக்கு ரெடியாக இருக்கும். வந்து அவங்க ரெஃப்ரெஷ் பண்ணிட்டு அவங்க வந்து ட்ரேட் சென்டருக்கு வரலாம். அந்த ஃபெசிலிட்டியும் பண்ணியிருக்கிறோம். இதையெல்லாம் தாண்டி நம்ம கடந்த முறை எப்போதுமே உங்களுக்கு தெரியும், ஒரு சங்கம் நடத்துகின்ற ஒரு சர்வதேச கண்காட்சி அப்படின்னா குறைந்த விலையில தரமான உணவை நம்ம வழங்கிட்டு இருந்தோம். இது வரைக்கும் குறைந்த காசு தான், உங்களுக்கு தெரியும். 100 ரூபாய்க்கு நம்ம சாப்பாடு 80 ரூபாய்க்கெல்லாம் நம்ம வந்து ஃபுட்டு உள்ள கொடுக்க வச்சோம். அந்த குறைந்த செலவுல தரமான உணவை நம்ம இதுவரை வழங்கி இருந்தோம். கடந்த முறை சொல்லியிருந்தோம், நம்ம ஏன் வரவங்களுக்கு நம்ம வந்து ஒரு விருந்தோம்பலை கொடுக்கணும் அப்படின்ற எங்களுடைய ஆவல் அப்படின்ட்டு கடந்த முறை டிசம்பர்ல நடக்க இருந்த புகைப்பட கண்காட்சி நம்முடைய டிஜி மீடியாவில் நம்ம வந்து கேம்பெயின் பண்ணியிருந்தோம்.
அது ஏன் அப்படின்னா நம்ம மாநில சங்கத்தின் சார்பாக நம்ம தொடர்ந்து 3 மாதங்களுக்கு ஒரு செயற்குழு கூட்டமும் வருடத்திற்கு ஒரு பொதுக்குழு கூட்டமும் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றது. அது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் செயற்குழு கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா மாவட்டத்திலிருந்து 7 பேர் தான் கலந்துக்க முடியும். பொதுக்குழு கூட்டத்தில் மாவட்டத்திலிருந்து 30 பேர் தான் கலந்து கொள்ள முடியும். இவர்களுக்கெல்லாம் வருடத்திற்கு ஒரு முறை அல்லது செயற்குழு உறுப்பினர்களுக்கு வருடத்திற்கு 4-5 முறை மாநில சங்கத்தினுடைய சிறப்பான விருந்தோம்பல், அதை ஏற்று நடத்துகின்ற மாவட்டங்கள் மிக அருமையாக அவங்களெல்லாம் உபசரித்து நம்ம இது வரைக்கும் விருந்தோம்பலை கொடுக்குறோம். ஆனால் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா இப்போ 30 பேரை தாண்டி விழுப்புரம் மாவட்டத்தில் ஒரு 400 பேர் 500 பேர் இருக்கிறாங்கன்னா அவர்களையெல்லாம் எப்படி நம்ம மாநில சங்கத்தினுடைய ஒரு விருந்தோம்பலை கொடுக்கணும், அதற்கு ஒரு விழாவாக நாம் எடுத்து அவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு வேளை உணவை வழங்க வேண்டும் அப்படின்ற நோக்கத்தின் அடிப்படையில் இந்த தடவை இந்த வரக்கூடிய உறுப்பினர்கள், அதாவது சங்கத்தினுடைய உறுப்பினர்கள் அப்படின்னா ஒவ்வொரு மாவட்ட சங்கத்தினுடைய உறுப்பினர்களும் அதையும் தாண்டி உறுப்பினர் உறுப்பினர் அல்லாதவர் என்று பிரிக்காமல் புகைப்பட கலைஞர்கள் என்றால் அவர்கள் என்று பதிவு செய்திருந்த அத்தனை பேருக்கும் இந்த தடவை கட்டணம் இல்லாத சிறப்பு மதிய விருந்தை நம்ம கொடுக்குறோம்.
பின்னால் போயிருக்கணுமா?
எனக்கு தெரிந்து ஒரு சர்வதேச தரம் வாய்ந்த ஒரு ட்ரேட் சென்டர்ல கட்டணம் இல்லாம ஒரு விருந்து, மதிய விருந்தை கொடுக்குற சங்கம் அப்படின்னா இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு தெரிஞ்சு வரலாற்றுக்கு நம்ம தான் கொடுக்குறோம் முதல்ல. இது வந்து மக்களுக்கு வந்து நம்ம ஒரு வேலை ஒரு சங்கம் இருக்கு, அந்த சங்கத்தினுடைய அது வந்து மாநில சங்கத்தினுடைய நேரடி உறுப்பினர்களாக இருந்தாலும் சரி, மாவட்டத்தினுடைய நேரடி உறுப்பினர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் ஒரு புகைப்பட கலைஞர்கள், அவர்களை வந்து நல்ல முறையில் உபசரிக்க வேண்டும். அதாவது ஒரு சங்கம் நடத்துகின்ற ஒரு கண்காட்சியில எப்படி ஒரு விருந்தோம்பல் இருக்கு அப்படின்றத அவங்க பார்க்கணும் அப்படின்றதுக்காக மிக சிறப்பான முறையில மதிய விருந்து ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். ஸோ இப்படி எல்லா விஷயத்தையுமே பார்த்து பார்த்து எதுவுமே வந்து, ஏன்னா இது வந்து ஏதோ வணிக ரீதியாக ஒரு ஏதோ எக்ஸ்போக்கு போகிறோம், ஏதோ நம்ம வந்து நம்மளை வர வைக்கிறாங்க, வர வச்சு நம்ம வந்து ஏதாவது பொருட்களை வாங்குறதுக்கு நம்முடைய செலவுகளை வந்து நம்ம பண்ணுறோம் அப்படின்றது இல்லாமல், இது உங்களுக்கு தெரியும், இது லாபம் நஷ்டம் இதை பார்த்து மாநில சங்கம் நடத்தவில்லை. இது முதல்ல புரிஞ்சு கொள்ள வேண்டும். ஏன்னா கடந்த முறை நமக்கு வந்து ஒரு 3.5 லட்சம் தான் லாபம் வந்தது. இருந்தாலும் அன்றைக்கு பொதுக்குழுவிலே நாம் பேசப்பட்ட விஷயம் லாபம் நஷ்டம் முக்கியம் இல்லை, மக்களை ஒவ்வொரு ஒருத்தரை ஒருத்தரை வருஷத்துக்கு ஒரு தடவை நம்ம சந்திக்கின்ற ஒரு வாய்ப்பை ஏற்படுத்த வேண்டும். அதுதான் மிக முக்கியமான ஒரு விஷயம். ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பொதுக்குழு உறுப்பினர்களும் மற்ற மாவட்டத்தில், ஏன்னா ஒவ்வொரு மாவட்டத்திலிருந்து பிரிந்திருக்கலாம் அந்த மாவட்டம், பழைய நண்பர்களை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, அவர்களோடு பழைய நட்புகளை பாராட்டி அவங்க விஷயத்தெல்லாம் ஒரு அளவலாவி ஒரு நல்ல ஒரு நிகழ்வு, ஒரு விசேஷத்துக்கு போற மாதிரி ஒரு நிகழ்வுகள் வருடத்திற்கு ஒரு முறையாவது இருக்க வேண்டும் அப்படின்ற ஒரு காரணத்தின் அடிப்படையில தான் நம்ம எக்ஸ்போவே நடத்துறோம். லாப நோக்கம்லாம் இல்லை, அது உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். ஸோ அந்த வகையில எல்லாமே எல்லா நிகழ்வுகளையும் பார்த்து பார்த்து தான் பண்ணியிருக்கோம். இந்த தடவை பெரிய பெரிய கம்பெனிஸ் வந்து நம்ம ஆவலுடன் எதிர்பார்க்கிற சோனி, நிக்கானு, அதே ஃபியூஜி, பேனசனிக்கு, Eon LED, Hawaii LED, Super LED, இப்படி மிகப்பெரிய நிறுவனங்கள் எல்லாம் வந்துட்டாங்க. இதையும் தாண்டி கேனான் நிறுவனம் கடந்த 3லிருந்து 4 ஆண்டுகளாக எந்த விதமான எக்ஸ்போலையும் அவங்க பங்கு பெறுவதே இல்லை. முதல் முறையாக 4-5 ஆண்டுகளுக்கு பிறகு கெனான் நிறுவனத்தினுடைய ஸ்டாலும் நம்முடைய இடத்தில், இந்த இடத்துல நம்முடைய எக்ஸ்போல இடம்பெற போகின்றது என்ற தகவலையும் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா நம்ம சொல்லிட்டோம், அவங்க சொல்லிட்டாங்க, இந்த டிவிபிஏ மூலமாக பல்வேறு நம்முடைய பயிற்சி வகுப்புகளை நீங்கள் நடத்தி கொடுத்திருக்கிறீர்கள். கிட்டத்தட்ட 70லிருந்து 80 பயிற்சி வகுப்புகளை தமிழ்நாடு பூரா நடத்தி கொடுத்துருக்கிறோம். ஸோ 100க்கு 200% கேனானுடைய பேனர் அங்கே நாங்கள் வந்து பொருட்களை டெமோ செய்யவில்லை என்றாலும் பரவாயில்ல, நாங்கள் எங்களுடைய கேனான் கேமராவுக்கு உண்டான ஃப்ரீ சர்வீஸ் கேம்ப், அதாவது பீரியாடிக் மெயின்டெனன்ஸ் கேர் அப்படின்ற ஸ்டாலை நாங்கள் போடுறோம் அப்படின்ட்டு இடத்தையும் நேற்று கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஸோ முதல் முறையாக கேனான் வருது. அதே போல நிக்கான் யூசர்ஸுக்கு நிக்கானுடைய கம்பெனி சர்வீஸ் வந்து நேற்று அவங்களும் ஸ்டால் புக் பண்ணிட்டாங்க. அதாவது நிக்கானுடைய இப்போ இந்த கேமரா உடைய டெமோ அது பக்கம், அது ஒரு பக்கம் தனி. ஆனால் நிக்கானுடைய பிராண்டட் ஆத்தரைஸ்டு சர்வீஸ் சென்டர்ல இருந்து வந்து நமக்கு ஒவ்வொரு கேமராக்கும் 1500 ரூபாய் பெருமானம் உள்ள அந்த சர்வீஸை, அதாவது கிளீனிங், அதாவது எக்ஸ்டர்னல் லென்ஸ் கிளீனிங்கு, உள்ள வந்து ஃபர்ம்வேர் அப்டேட், ஏதாவது ஃபர்ம்வேர் அப்டேட் பண்ணணும்னா அந்த ஃபர்ம்வேர் அப்டேட்டு, இது எல்லாமே, அப்புறம் உள்ள சென்சார் கிளீனிங், இது மூணுத்தையும், இது 1500 ரூபாய் ஒர்த்து, இந்த மூணுத்தையும் நமக்காக எந்தவித கட்டணமும் இல்லாம நிக்கான் கம்பெனிக்காரங்க செஞ்சு கொடுக்குறாங்க. இப்படி எல்லாமே இன்றைக்கு இந்த தடவை மிக ஒரு திருப்திகரமாக அனைத்து கம்பெனிகளும் வந்து நம்ம மக்கள், வரக்கூடிய மக்கள் உடைய அத்தனை தேவைகளையும் பூர்த்தி செய்யக்கூடிய அளவுல இன்றைக்கு நம்ம ஸ்டாலை வந்து நம்ம வடிவமைச்சிருக்கிறோம். அது உங்களுக்கு தெரியும். 9, 10, 11, 9ஆம் தேதி வழக்கம் போல நம்முடைய காலை 10 மணிக்கு நம்முடைய எக்ஸ்போ கண்காட்சியினுடைய துவக்க விழா நடைபெற இருக்கின்றது. அது முடிந்த உடனே தமிழ்நாடு முழுக்க இருக்கின்ற ஒட்டுமொத்த கலைஞர்களையும் ஒரு குடையின் கீழ் கொண்டு வர வேண்டும். நம் சக கலைஞர்களுடைய குடும்பத்தினருடைய பாதுகாப்பு நலனுக்காக நாம் கொண்டு வந்திருக்கின்ற மகத்தான திட்டமான காக்கும் கரங்கள் திட்டத்துடைய துவக்க விழாவும் அன்றைய தினமே நடைபெறும், மே 9ஆம் தேதி. இது நாம ஏற்கனவே முன்னே நம்ம தொடங்கி இருக்கலாம். ஏன்னா இன்றைக்கு மாநில சங்கம் எந்த ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாலும் அத்தனை மாவட்டங்களும் மிகச் சிறப்பான முறையில் அவர்களுடைய ஒத்துழைப்பை வழங்கி நாங்கள் எல்லாம் சிறப்பாக செயல்படுவதற்கும் புதிய புதிய திட்டங்களை இந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய புகைப்பட கலைஞர்களின் நலனுக்காக கொண்டு வருவதற்கும் நீங்கள் எல்லாம் மிகச்சிறிய ஒரு ஒத்துழைப்பை வழங்கி கொண்டிருக்கின்றீர்கள். விழிப்புணர்வு அதிகப்படியாக இருக்கும். ஏன்னா ஒரு புகைப்பட கலைஞர்கள் நமக்குள்ளேயே ஒரு திட்டம், நமக்கு நாமே என்ற ஒரு திட்டத்தை வைத்துக் கொண்டு அந்த திட்டத்தினுடைய சிறப்பம்சங்கள் எல்லாம் நாமளே அசை போட்டுக் கொண்டிருப்பதை விட இது மிக வெளி உலகுக்கு தெரிய வேண்டும். ஒரு புகைப்பட கலைஞர்களும் தங்களுடைய சக கலைஞர்களுடைய குடும்பத்திற்காக பல்வேறு வகையில் பாதுகாப்பு திட்டங்களை உருவாக்கி இருக்கின்றார்கள் என்ற நிலையை மற்றவர்களும் தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்ற ஒரு எண்ணத்தின் அடிப்படையில் இது போன்றது ஒரு இடத்துல நம்ம வந்து துவக்க விழா பண்ணணுன்ற ஒரு ஆசை. அதை அன்றைக்கு 9ஆம் தேதி அன்றைக்கு துவக்க விழா முடிந்ததுடன் வரக்கூடிய செயல்பாடுகளின் தரங்களின் அடிப்படையில் அந்த மாவட்டத்திற்கு டைமண்ட் ஸ்டார் விருது, அதே போல கோல்டன் ஸ்டார் விருது அப்படின்ட்டு எப்போதும் பன்னாட்டு அளவில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள் லயன்ஸ் நிறுவனமாகட்டும் சரி, ரோட்டரி, அது போல நம்முடைய சங்கத்தையும் அந்த டைமண்ட் ஸ்டார் விருது, கோல்டன் ஸ்டார் விருது என்று கொடுத்து இங்கே இருக்கக்கூடிய மாவட்ட, ஏன்னா உங்களுக்கு தெரியும், இன்றைக்கு ஒரு கூட்டத்தை கூட்டியிருக்கின்றார் விழுப்புரம் மாவட்டத்தினுடைய தலைவர். அவருக்கு தெரியும் இந்த கூட்டத்தை கூட்டுவதற்கு அவர் எவ்வளவு சிரமப்பட்டு போறார். ஏன்னா பணம் ஒரு பெரிய பிரச்சனை இல்லை, ஒவ்வொருத்தரையும் ஃபாலோ பண்ணி அதே போல ஒவ்வொரு மாவட்ட நிர்வாகிகளும் அத்தனை பேரையும் அழைத்து கொண்டு வந்திருக்கின்றீர்கள். இதற்கு எவ்வளவு கஷ்டம், எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பீங்க, எவ்வளவு சிரமம் இருந்திருக்கும் எனக்கு தெரியும். ஏன்னா எல்லாரும் சேர்ந்து வருவது என்பது உண்மையிலேயே ஒரு அதுல ஒரு சில விஷயங்கள் இருக்கும். 5 பேர் வந்துருவாங்க, ஒருத்தர் தான் வந்துடுறேன் வந்துடுறேன் வந்துடுறேன்னு, அவருக்காக அந்த 5 பேர் நிற்கக்கூடிய சூழல் எல்லாம் தாண்டி நீங்கள் உழைத்துக் கொண்டிருக்கின்றீர்கள். எனவே அத்தனை மாவட்ட சங்கத்தையும் அந்த ஒரு பெரிய ஒரு நிகழ்விலே வைத்து அவர்களை கௌரவப்படுத்தி அவர்களை மேலும் மேலும் இந்த சங்கத்திற்காக அவர்கள் உழைப்பதற்காக அவர்களுக்கு ஊக்குவிக்க வேண்டும். அதே போல அவர்களுக்கு ஒரு ஊக்கத்தை கொடுக்க வேண்டும் அப்படின்ற நோக்கத்துல இந்த தடவை அனைத்து மாவட்டங்களுக்கும் அந்த உயரிய விருதுகளை வழங்கி அவர்களை கௌரவப்படுத்த இருக்கின்றோம் நண்பர்களே. தற்போது வரை உழைத்துக் கொண்டிருக்கின்ற நம்முடைய ஒவ்வொரு மாவட்டத்திலும் இருக்கக்கூடிய 3 மூத்த கலைஞர்களை தேர்ந்தெடுத்து அவர்களை கௌரவப்படுத்தி அவர்களுக்கு வந்து வாழ்நாள் சாதனையாளர் விருது என்ற நமக்கான ஒரு பிரத்யேகமான திட்டம் அது, நாம் உருவாக்கிய திட்டம் அது. அந்த திட்டத்தினுடைய நிகழ்வுகள் 10ஆம் தேதி அன்று காலை நடைபெற இருக்கின்றது. அதே போல துறைகள்ல, அதாவது வந்து விளையாட்டு போட்டிகளாகட்டும் சரி, வினாடி வினா போட்டிகளாகட்டும் சரி, பல்வேறு இடங்கள்ல அவங்க வந்து தேசிய அளவிலும் அதே போல் மாநில அளவிலும் அவர்கள் வந்து பல்வேறு விருதுகளை வாங்கியிருக்கிறாங்க. அவங்களெல்லாம் கண்டெடுத்து அவர்களை கௌரவப்படுத்தி, ஏன்னா நம் துறை சார்ந்து இருக்கக்கூடிய நம் வாரிசுகள் இது போன்ற ஒரு இந்த நல்ல ஒரு சேவைகளை, நல்ல ஒரு திறன்களை வளர்த்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்று சொன்னால் முதலில் நாம் தான் அவர்களை கௌரவப்படுத்த வேண்டும் அப்படின்ற நோக்கத்துல அவர்களுக்கு இளம் சாதனையாளர் விருது அப்படின்ற நிகழ்வு 10ஆம் தேதி மதிய உணவிற்கு பின்பாக அந்த நிகழ்வு நடைபெற இருக்கின்றது. ஒரே நாள்ல 2 கன்ஃபியூஸ் ஆகிக்காதீங்க, ஒரே நாள்ல ரெண்டுமே நடக்கும். மூத்த கலைஞர்கள், இளம் சாதனையாளர் விருது. ஸோ இது எல்லாமே மேக்சிமம் வந்து ஏற்கனவே சில மாவட்டங்கள்ல வரல, அது கூட 25ஆம் தேதி லாஸ்ட் டேட் கொடுத்துருந்தோம், அது கூட வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த நிகழ்வுகள் அனைத்தும் மே 10ஆம் தேதி அன்று நடைபெற இருக்கின்றது நண்பர்களே. மே 11ஆம் தேதி அன்று இந்த தடவை ஒரு புதுமையாக நாம் 6 வருடங்களுக்கு முன்பு நாம் கொண்டு வந்த ஒரு மிகப்பெரிய திட்டம் இன்றைக்கு இந்த மாவட்டத்திலையும் சரி, இந்த ஒவ்வொரு மாவட்டத்திலையும் சரி, இந்த மாநில சங்கத்தினுடைய நற்பெருமையை காத்துக் கொண்டிருக்கின்ற கட்டணமில்லா உயர்கல்வி திட்டத்தின் அடிப்படையில் அதில் பயன்பெற்ற 133 பசங்களை வரவழைத்து அதுல இன்றைக்கு 29 வாரிசுகள் இன்றைக்கு தங்களுடைய உயர்கல்வியை முடித்துவிட்டு பணிகளில் அவர்கள் பணியாற்றி கொண்டு தங்களுடைய குடும்பத்தினுடைய சுகமான சுமைகளை சுமந்து கொண்டிருக்கின்றார்கள் என்ற நல்லதொரு தகவலை தெரிவித்து, ஏன்னா நம்ம கொடுக்கும் போது மார்க் எடுத்தியா, இல்ல 90% மார்க் எடுத்தியா, 80% மார்க் எடுத்தியான்னு கேட்டெல்லாம் கொடுக்கல. மாவட்டம் என்ன பரிந்துரையை கொடுத்ததோ அந்த மாவட்ட பரிந்துரையின் அடிப்படையில் நம்ம கொடுத்தோம். மார்க்கை பார்த்து இடம் கொடுக்கல. அந்த குழந்தைகளும் ஏதோ எனக்கு சங்கம் வந்து இந்த மாதிரி இடத்த ஒரு கட்டணம் இல்லாத ஒரு உயர்கல்வியை கொடுத்திருக்கின்றது, இதில் நாம் அக்கறை கொள்ள வேண்டுமா, இதில் நாம் வந்து அரியர்ஸ் வச்சா என்ன, வைக்கலாம் என்ன, படிச்சா என்ன, படிக்கலாம் என்ன அப்படின்ற நிலை இல்லாமல் இந்த திட்டம் என்னுடைய சங்கம் சார்ந்து என் மாவட்ட சங்கம் பரிந்துரையின் அடிப்படையில் மாநில சங்கம் என் தந்தையினுடைய பெருமையை காப்பதற்காக எனக்கு அளித்திருக்கின்றார்கள் அப்படின்ற ஒரு உன்னதமான நோக்கத்தோடு அந்த 133 பேரும் அபவ் 75% மார்க்ல எந்த அரியர்ஸும் இல்லாம அவங்க இன்ற வரை படித்துக் கொண்டிருக்கின்றார். 6 வருடங்களுக்கு முன்பாக நாங்கள் வந்து அந்த கல்வி நிறுவனத்திலே அவர் தலைவரிடத்திலே சென்று இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடும் பொழுது இருந்த ஒரு மரியாதையும், தற்போது நாங்கள் மரியாதை நிமித்தமாக அவரை பார்க்க வேண்டும் என்று சொன்னால் எவ்வளவு பேர் வெளியில காத்துட்டு இருந்தாலும் அவர் சிசிடிவியில பார்த்த உடனே அந்த டிவிகே நிர்வாகிகள் வந்திருக்காங்க, அவங்களை உள்ள வர சொல்லுங்க அப்படின்னு உடனடியாக அத்தனை அப்பாயின்மெண்ட்டையும் கேன்சல் பண்ணி நம்மளை கூப்பிடுறாருன்னா இந்த பெருமையை உயர்த்தியது வேறு யாரும் அல்ல, அந்த மாணவர்கள் தான். அந்த முக்கியமான கருத்தை நாம் உணர வேண்டும். ஏன்னா அவர்கள் அந்த பெருமையை நமக்கு வழங்கியிருக்கின்றார்கள். எனவே அவர்களை கூப்பிட்டு அவர்களை கௌரவப்படுத்த வேண்டும் அப்படின்ற ஒரு நோக்கத்தின் அடிப்படையில் ஞாயிற்றுக்கிழமை அன்று நம்முடைய கட்டணமில்லா உயர்கல்வி திட்டத்தில் பயின்று வருகின்ற, பயின்று முடித்த 133 வாரிசுகளையும் வரவழைத்திருக்கின்றோம். ஏன்னா இது வந்து ஒரு நல்ல அருமையான ப்ராஜெக்ட். இதுக்காக வந்து இந்த சங்கம் இதெல்லாம் செய்தா, ஏன்னா ஏன் ஞாயிற்றுக்கிழமை வச்சோம்னா அது அவங்களுக்கு லீவு நாள், அது லீவு அவங்களுக்கு, அந்த கல்வி நிறுவனங்களும் லீவு. அதையும் தாண்டி பொதுமக்கள் அதிக அளவில் வந்து அந்த ஞாயிற்றுக்கிழமை கலந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். எப்பயுமே உங்களுக்கு தெரியும், நான் சண்டே பார்த்தீங்க அப்படின்னா காமன் பீப்புளும் உள்ள இருப்பாங்க. அப்போ ஒரு சங்கம் இதையெல்லாம் செய்தா, ஒரு சங்கம் தன்னுடைய சக கலைஞர்களுக்கு இப்படி ஒரு கட்டணமில்லா கல்வி 4 வருஷமா எந்த கட்டணமும் இல்லாம செய்யறாங்களா அப்படின்ற ஒரு விஷயத்தை, விழிப்புணர்வை ஒட்டுமொத்த மக்களுக்கும் கொண்டு சொல்ல வேண்டும் அப்படின்ற ஒரு நோக்கத்தின் அடிப்படையில தான் அதை ஞாயிற்றுக்கிழமை ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். அதே போல் இதுகாரும் நலம் திட்டத்தின் அடிப்படையில் யாரெல்லாம் தங்கள் மருத்துவத்தை நல்லதொரு மருத்துவத்தை கட்டணம் இல்லாமல் எடுத்து இன்றைக்கு செம்மையாக தங்களுடைய வாழ்க்கையில் நோயற்ற வாழ்வோடு இருக்கின்றார்களோ அவர்களுக்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டு அவர்களும் முடிந்தளவு அவர்களையும் வரவழைத்திருக்கின்றோம். வரவழைத்து, ஏன்னா நிறைய சந்தேகங்கள் யாருக்கு வேணாலும் இருக்கலாம். பயன் பெற்றவர்கள் வந்து தங்களுடைய அங்க வந்து தாங்கள் எவ்வாறு அந்த பயன்களை பெற்றனர் என்ற தகவலை சொல்லும் பொழுது 3 இதையும் தாண்டி ஏன்னா ஒரு எக்ஸ்போ அப்படின்னா கண்டிப்பா வந்து நம்முடைய பயிற்சி பட்டறைகள் இல்லாம இருக்காது, அதுல மாற்று கருத்தே இல்லை. ஸோ பயிற்சி பட்டறைகள் இருக்கும். ஆனா நம்முடைய சங்க நிகழ்வுகள் நிறைய இந்த தடவை இருக்கு அப்படின்றதுனால பயிற்சி பட்டறைகளை சுருக்கி இருக்கின்றோம். அதாவது ஒரு 3 நாள்ல சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு 15 பயிற்சி பட்டறைகள்.